ஓம் முருகா போற்றி. ஓம் சரவண பவ. என் அன்பு குழந்தையே,
உனது துயரங்கள் எல்லாமே விரைவிலேயே ஒரு முடிவுக்கு வரப்போகிறது. தேவையில்லாமல் உன்னுடைய கண்களை நீ கலங்க வைக்காதே. மகிழ்ச்சியாக இரு. நான் இருக்கும்போது எதற்காகவும் நீ கலங்கக்கூடாது. என்னை மீறி எதுவும் நடக்கப் போவதும் இல்லை. உன்னை நான் தேர்ந்தெடுத்து நான் வசிக்கும் இடத்திற்கு வரவழைத்தேன். எப்படிப்பட்ட சூழ்நிலையில் நானும் இருப்பேன் உன்னுடன். கலங்காதே. இன்னும் ஒரு மணி நேரத்தில், நிச்சயமாக இன்னும் ஒரு மணி நேரத்தில் உனக்கான நல்ல செய்தி தேடி வரும். என்னை நம்பு, முழுவதுமாக நம்பு. என் வாக்கு என்றுமே பொய்யாகாது. எந்த சூழ்நிலையிலுமே நான் உன்னை பொய்யாக்க மாட்டேன், உன்னை கைவிடவும் மாட்டேன். நம்பிக்கையோடு இரு. உனக்கு என்ன வேண்டும், எது வேண்டும் என்று எனக்கு தெரியும். எல்லாமே என்னிடம் இருக்கிறது. உனக்கு வேண்டியதை நான் கொடுக்கப் போகிறேன். உனக்காகத்தான் நான் காத்து கொண்டிருக்கிறேன். எப்போது என்னை முழுவதுமாக நம்ப ஆரம்பிப்பாயோ அந்த நொடி முதலே உனக்கான நல்ல காலம் பிறந்துவிடும். கவலைப்படாதே. உனக்கு இப்போது மாயை என்ற வலை, கருமா என்ற துன்பம் உன்னை துரத்தி கொண்டிருக்கிறது. அதிலிருந்து விடுபடுவதற்காகத்தான் நீ என்னை நம்பு என்று சொல்கிறேன். நீ என்னை நம்பினால் உனக்கு நிச்சயமாக ஒரு மணி நேரத்தில் நல்ல செய்தி உன்னை தேடி தானாகவே வரும். உன்னை இன்று நான் வழிநடத்தி செல்லும் ஆசானாக நான் இருக்கிறேன். உனக்கான நித்தியப்படி வழங்க நான் சற்று தயங்கி தயங்கி யோசித்து நின்றால் உனக்கு என்னாகும்? என்ன நடந்திருக்கும்? சற்று யோசித்துப்பார். நீ கேட்டு நான் செய்ய வேண்டிய அவசியமில்லை. எந்த சூழ்நிலையிலும் நீ கடந்து வந்த பாதையை மட்டும் நீ மறக்காதே. நான் இருக்கிறேன் என நம்பு, கலங்காதே. உனது கண் முன்னால் நான் அமர்ந்து கொண்டிருக்கிறேன். உன்னுடைய செயல்களில் மாற்றத்தைக் கண்டு என்னை முழுமையாக ஏற்றுக்கொண்டு என்னை நீ காணத் துடிப்பாய். அப்போது நான் உன் கண் முன்னே தோன்றும் போது உன்னால் பேச முடியாமல் கண்களில் ஆனந்த கண்ணீர் வழிய நீ வாயடைத்து போய் நிற்பாய். உனது கிரகத்தில் நான் வாசம் செய்யும் போது எதற்குமே நீ கலங்காதே. நான் இருக்கிறேன். அனைத்திலும் இருந்து நான் உன்னை விடுவிப்பேன். நல்லதே நடக்கும் உனக்கு. உனக்கான எல்லா நல்லதுகளையுமே நான் நடக்க வைத்து உன்னை உயர்த்தி பார்க்க போகிறேன். உனக்கு வேண்டியதை செய்ய நான் இருக்கும்போது எவரிடத்திலும் போய் நீ நின்று கொண்டிருக்காதே. உனது தேவையை பூர்த்தி செய்ய யாசகம் பெற்று உனக்கு தருவதற்கு காத்திருக்கிறேன். நான் இருக்கிறேன் நிழலாக என்றுமே உனக்காக. என் வார்த்தையை நம்பு, நம்பிக்கை வை. சிலர் உனக்கு பின்னால் உன்னை பற்றி கேலியாக பேசுவதை கேட்டு நீ வருந்தி கொண்டிருக்கிறாய். ஒன்றை மட்டும் நீ நன்றாக புரிந்து கொள். அவர்கள் விமர்சனம் செய்யும் காரணம் தெரியுமா?
எதனால் என்று தெரிந்து கொண்டாயா? தெரிந்து கொள். உன் தரத்திற்கு அவர்களால் வர முடியாத போதுதான் அவர்கள் உன்னை பற்றி பின்னடி புறம் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். உன்னிடம் எல்லாமே இருக்கிறது, அவர்களிடம் அது இல்லை. அதனால்தான் உன்னை பற்றி அவர்கள் பொறாமைப்பட்டு புறம் பேசிக் கொண்டிருக்கின்றனர். உன்னிடம் இருப்பது போன்று அவர்களிடம் இல்லாத போதுதான், உன்னை துன்புறுத்தி அது முடியாத போதுதான் அவர் இப்படி செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை நீ தெரிந்து கொள். இன்னும் உன் வாழ்க்கையில் பல அற்புதங்கள் நடக்கப் போவதையும் அவர்கள் பார்க்கத்தான் போகிறார்கள். என் வார்த்தை மீது நீ நம்பிக்கை வை. நீ என்னுடைய உயிரான குழந்தை என்று உனக்கு நன்றாகவே தெரியும். உன்னை பார்த்து அவர்கள் இன்னும் பொறாமைப்படப் போகிறார்கள். அவர்களுடைய பொறாமையெல்லாம் உன்னை ஒன்றுமே செய்யாது. ஏனென்றால் நீ என்னுடைய குழந்தை, நீதான் எனக்கு உலகம். உன்னை ஒரு வளையத்திற்குள் வைத்து நான் பாதுகாத்து கொண்டிருக்கிறேன். என்னை மீறி எதுவுமே நடக்காது. நீ என் பாதுகாப்பு வளையத்திற்குள் தான் இருக்கிறாய். எது உன்னை நோக்கி வந்தாலும் அந்த வளையத்திற்கு வெளியே நின்றுவிடும். அதனால் நீ கவலைப்படாதே என் குழந்தையே. போர்க்களத்தில் புறமுதுகை காட்டுபவர்கள் வீரமானவர்கள் அல்ல. புறமுதுகில் குத்துபவர்களைக் கண்டு நீ வேதனை கொள்ளாதே. அவர்கள் கோழை என்று நினைத்துக்கொள். அவர்களின் கோழைத்தனம்தான் அவர்களை வீழ்த்தும். அதை நீ முதலில் புரிந்து கொள். யாராக இருந்தாலும் அறம் என்பது ஒன்றுதான். பல்வேறு முகங்கள் அதற்கு இல்லை, ஒரே முகம்தான். என்றைக்குமே அறம் என்பது மட்டும்தான் ஜெயிக்கும். அதை நீ தெளிவாக புரிந்து கொள். அந்த முகத்தை நான் உன்னிடம் பார்க்கிறேன். உனது நேர்மை உன்னை வழிநடத்திச் செல்லும். உனக்கான அனைத்தும் விரைவிலேயே உனக்கு கிடைக்கும். உன்னை என்னுடைய உயிராக நான் பாதுகாத்து கொண்டிருக்கிறேன். நீ எதற்குமே கலங்காதே. எல்லாமே கூடிய விரைவிலேயே முடிவுறும். நீ கவலைப்பட்டு கொண்டிருப்பதால் எதுவுமே நடக்கப் போவது இல்லை. நீ என் பாதுகாப்பு வளையத்தில் இருக்கிறாய் என்பதை நீ மறந்து விடாதே. நீ எப்போது மறந்தாயோ அப்போதே உனக்கு துன்பம் வந்து உன்னை ஆட்டி படைத்துவிடும். அதனால் அதை மறக்காமல் இரு. என்னை சுற்றி என் அப்பா இருக்கிறார் என்ற நம்பிக்கையோடு இரு. எல்லாவற்றையுமே நானே பார்த்து கொள்கிறேன். உன்னை ஒரு தூசி கூட நெருங்காத அளவுக்கு நான் பார்த்து கொள்கிறேன். என்னை நம்பு, என்னுடைய வார்த்தையை நம்பு. தேவையில்லாமல் உன்னை நீயே வருத்தி கொள்ளாதே. பேசுபவர்கள் பேசிட்டு போகட்டும், கவலைப்படாமல் இரு. இனிமேல் எல்லாமே ஏற்றம்தான். நம்பிக்கையோடு நான் கூறும் வார்த்தைகளை எல்லாமே பின்பற்றி கொண்டே வா. நான் எல்லாவற்றையுமே பார்த்து கொள்கிறேன். நீ நிச்சயமாக வெற்றியின் உச்சத்தை அடைவாய். இதில் எந்த ஒரு சிறு தவறுமே நடக்காது. விதியை வெல்லவும் அதன் பிடியிலிருந்து விலகி நிற்கவும் இரு வழிகள் மட்டுமே உண்டு. உனக்கு இரு வழிகள் தான் இருக்கிறது. அதை நீயே தேர்ந்தெடுத்துக்கொள்.
ஆன்மா ஆன்மா விதியால் கட்டுப்படுவதில்லை என அறிதல் ஒரு வழி. இறைவனிடம் முழுமையாக சரணாகதி அடைந்து நிற்பது இன்னொரு வழி. இந்த இரண்டு வழி மட்டுமே நம்மிடம் இருக்கிறது. அதை நீ எதில் தேர்ந்தெடுக்கப் போகிறாய் என்பதில் நீ தீர்க்கமான முடிவை எடுத்துவிடு இப்பொழுதே. துறவு என்பது பலருக்கும் நடைமுறை சாத்தியமற்றது. எல்லோராலும் துறவு கொண்டு வாழ முடியாது. அதனால்தான் மெய் தேடும் பொருட்டு துறவரம் வேண்டி வருவோர்க்கு மெய்ஞானம் அடைந்த குருமார்கள் சாமானியமாக சந்நியாச தீட்சை அளித்துவிட மாட்டார்கள். அவ்வளவு சீக்கிரம் உங்களால் சந்நியாசியாக மாற முடியாது. ஏனென்றால் அவளுடைய பொறுப்பு என்பது நிறையவே இருக்கும். அவரவர்களுக்கு நிறைய கடமைகள் இருக்கும். எல்லாவற்றையும் துறந்தவர்களால் மட்டுமே முழுமையான சந்நியாசியாக மாற முடியும். முழுமையான துறவை மேற்கொள்ள முடியும். உனக்கு இரண்டு வழிகளை தருகிறேன். இந்த வழியில் நீ எதில் செல்லப் போகிறாய் என்பதை நீதான் தீர்க்கமாக முடிவெடுத்து அதில் நீ வர வேண்டும். நீயே முடிவு செய்து கொள். நான் உன்னிடமே அவற்றை ஒப்படைத்து விடுகிறேன். இல்லறத்தில் ஈடுபட்டு அதற்கான கடமைகளை செவ்வனே செய்தவாறே மெய்த்தேடலில் ஈடுபடுவது விருப்பமும் ஆர்வமும் முயற்சியும் முனைப்பும் உடைய எல்லோருக்கும் சாத்தியம். அந்த மாதிரி வழிகாட்டலையே தற்காலத்தில் குருமார்கள் பெரும்பாலும் தம்மை நாடி வரும் ஆர்வலருக்கு வழங்குகின்றனர். இல்லறம் வேண்டாம், எனக்கு சந்நியாசமே போதும் என்று வருபவர்கள் வெகு சிலரே. அவர்களுக்கு போன ஜென்மத்தில் ஈசனின் அருள் நிச்சயமாகவே இருந்திருக்கும். கடவுளின் அருள் முழுவதுமாகவே கிடைத்திருக்கும். அவர்களால் மட்டுமே முழுமையான சந்நியாசத்தை அடைய முடியும். இல்லத்தில் ஈடுபட்டாலும் அவர்களால் வெகு விரைவில் அதை விட்டு வர முடியாது. சந்நியாசத்தை ஏற்க முடியாது. துறவை மேற்கொள்ள முடியாது. அவர்கள் சந்நியாசம் வேண்டும் என்று வந்தாலும் அவர்களுடைய முழு நினைப்புமே அவர்கள் இல்லறத்தை மட்டுமே நினைத்து கொண்டிருக்கும். அதனால் யாருக்கு யார் இறைவன் அந்த அருளை கொடுக்கிறாரோ அவர்களால் மட்டுமே முழுமையான சந்நியாசத்தை, அதாவது துறவை மேற்கொள்ள முடியும். கடவுளை அடையும் பாக்கியமும் அவர்களுக்கு மட்டுமே கிடைக்கும். நீ எந்த வழியில் போகப் போகிறாய் என்பதை முடிவு செய்.
நீ என்னை வந்து தரிசித்தால் உன் வாழ்வில் சில பிரச்சனைகள் சரியாகும் என்று உன்னுடைய மனம் அவ்வப்போது ஏதோ அசிரீரி போல சொல்லிக்கொண்டே இருக்கிறதல்லவா? நீ படும் கஷ்டங்களுக்கெல்லாம் முடிவு வரப்போகின்றது. புது விடியல் உனக்காக காத்திருக்கிறது. அந்த புது விடியலில் உனக்கு புது மகிழ்ச்சியையும் நான் கொடுக்கப் போகின்றேன்.
துன்பம் என்கின்ற சிப்பிக்குள்தானே முத்து என்கின்ற இன்பம் பிறக்கும். அதுபோலதான் உனக்கு வந்த துன்பத்திலிருந்து உனக்கு ஒரு இன்பம் பிறக்கப் போகிறது. அந்த துன்பம் முடியும் தருவாயில் இருக்கின்றதல்லவா? அதற்கு பிறகு இன்பம் உன்னை நோக்கி வந்து கொண்டே இருக்கும். அந்த துன்பத்தை நீ முடித்து விட்டாய். அதன் சிறு பகுதியை அனுபவித்துக் கொண்டிருக்கிறாய். அதுவும் நாளையே முடிந்து போகும். உன்னுடைய வாழ்வின் எதிர்காலம்தான் கனவு மாளிகை அல்லவா? அந்த கனவை மனக்கோட்டையில் நிறுத்தி என்னுடைய பெயரைச் சொல்லி ஒவ்வொரு நாளும் நீ விளக்கேற்றி என்னை வணங்கிக் கொண்டிருக்கின்றாய் அல்லவா? அப்படி நீ வர வர நீ நினைத்த கனவு பலித்தமாவதை நீயே காண்பாய். விளக்கேற்றி வழிபடும் உனக்கு நல்ல வெளிச்சத்தை நான் தராமல் எங்கே போவேன்? நீ எத்தனை கஷ்டங்களை அனுபவித்தாலும் அந்த கஷ்டமெல்லாம் நீ ஏற்றும் விளக்கிற்கு முன்னால் ஒன்றுமில்லாமல் தூசியென ஆகும். கவலையே படாதே. பல நாள் கஷ்டம் ஒரு நாள் தீர்ந்து போகும். அது நாளையே நடக்கும். உன்னுடைய பல நாள் இன்பத்தை நீ தொலைத்து விட்டாய் அல்லவா? இனிமே வரப்போகும் இன்பத்தை உன்னால் சமாளிக்க முடியாத அளவுக்கு பல இன்பங்கள் வந்து உன்னை சேரப்போகிறது என் தங்கமே. உன்னுடைய வாழ்வில் நீ எடுக்கும் புதிய முயற்சிகள் சிறிது தயக்கத்தை உனக்கு தந்தாலும் அது வெற்றியை மட்டும்தான் நேரும். பயப்படாதே. தயக்கத்தை தந்தாலும் அதை நீ மனதில் ஏற்றிக்கொள்ளாதே. அந்த தயக்கத்தை நீ மறந்துவிடு. நம்மால் முடியும், அந்த வெற்றி எனக்காகவே இருக்கிறது என்று நீ நம்பும் தருவாயில்தான் அந்த வெற்றி உன்னை நோக்கி வரும். உன்னால் முடியாது என்று மற்றவர்கள் பல பேர் உன்னிடம் கூறினாலும் நீ உறுதியான வைராக்கியம் கொண்டு அதை நீ செய்து முடிக்கப் போகின்றாய். உன்னுடைய நேர்மறை எண்ணங்களும் அதற்கு உறுதுணையாகவே இருக்கப் போகிறது. உன்னுடைய மனதில் எதிர்மறையை எப்போதும் நீ விளைத்துக் கொள்ளாதே. எதிர்மறையை உன்னிடத்தில் இல்லாத அளவுக்கு பார்த்துக்கொள். உன் மனம் முழுவதும் உனக்குள்ளே எப்பொழுதும் நேர்மறை என்ற எண்ணம் மட்டும் இருந்தால் போதும். உனக்கு எப்போதுமே நல்லது நடந்து கொண்டே இருக்கும். எந்த ஒரு மாயையும் உன்னை எதுவும் செய்ய முடியாத அளவுக்கு உன் மனதில் உள்ள நேர்மறை எண்ணமும் நல்லது நடந்து கொண்டே இருக்கும்படி மாற்றி அமைக்கும். நிச்சயம் உனக்கு வெற்றி மட்டுமே கிடைக்கும். உனக்கு உறுதுணையாக அது எப்பொழுதும் இருக்கும். உன் மனதில் உள்ள கவலைகளுக்கெல்லாம் ஒரு முடிவு கிடைக்கப் போகிறது. உற்சாகமாக உன்னுடைய வாழ்வை நீ எதிர்கொள்ள முயற்சி செய். உன் வாழ்க்கை நல்லது பக்கம் திரும்பி இருக்கின்றது. நல்லதை மட்டுமே பார்க்க இருக்கின்றது. இனிமேல் வெற்றியை மட்டுமே அது நோக்கி செல்ல போகின்றது. உன் வாழ்வில் நடக்கும் எல்லாமே இனி நல்லதாக மட்டுமே இருக்கப் போகிறது என் தங்கமே.
நீ உன்னுடைய வாழ்வில் தொலைத்த ஒன்று உனக்கு எப்படி காணாமல் போனது என்று தெரியாத அளவிற்கு உன்னை மீறி, உன் கையை மீறி அது காணாமல் போய்விட்டது உன்னிடமிருந்து. அது உனக்கு தெரியுமோ தெரியாதோ, ஆனால் இப்பொழுது அது உன்னை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது. மீண்டும் உன்னிடமே வந்து சேரப்போகிறது. அது உனக்கு மிக முக்கியமான ஒன்று. அதன் மூலம்தான் உன்னுடைய நிம்மதி அதிகமாக போகிறது. உன்னுடைய ஆரோக்கியம் சீராக போகிறது. நீ தொலைத்த ஒன்று உன்னிடமே திரும்ப வரும்போது நீ எவ்வளவு மகிழ்ச்சியாக இருப்பாய். அந்த மகிழ்ச்சியை விட பல மடங்கு சந்தோஷத்தை அது உனக்கு தரப்போகிறது. நீ என் மீது கொண்ட நம்பிக்கை, என்னிடம் வைத்த பிரார்த்தனையின் பரிசாக அதை நான் உனக்கு தரப்போகின்றேன். உன் வெற்றிக்கான எல்லா அறிகுறிகளுமே உனக்கு தென்பட போகிறது. வரும் வாரம் நீ கேட்டது உன் கையில் கிடைக்கும். உன் முக்கியமான சில லட்சியங்கள் நடைபெறும். உன் வாழ்வில் அற்புதமான காலகட்டம் தொடங்கிவிட்டது. இனி உனக்கு அற்புதமான காலகட்டம் ஆரம்பித்து விட்டது என்று எப்படி சொல்கிறேன் என்று கேட்கின்றாயா? உன்னுடைய கர்மவினை எல்லாவற்றையுமே நீ கழித்து முடித்து விட்டாய். இதுவரை எனக்கு நன்மைகள் நடக்காதா என்று காத்திருந்து காத்திருந்து ஏங்கி ஏங்கி அழுத நாட்களெல்லாம் போய்விட்டது என் கண்மணி. மனதளவில் மிகவுமே நொறுங்கி போயிருந்தாய் அல்லவா? அப்படிப்பட்ட பல விஷயங்கள் எல்லாம் இன்று இரவோடு இரவாக முடியப் போகிறது. நாளைய விடியலில் ஒரு மகிழ்ச்சி காத்திருக்கின்றது. வரும் வாரத்தில் உனக்கான சில லட்சியங்கள் நிறைவேறப் போகிறது. நீ எதிர்பார்த்தது போலவே உனக்கான அற்புத காலகட்டத்தை நான் உனக்கு தந்துவிட்டேன். அது நாளையே கூட நடக்கலாம். நீ எதிர்பார்த்த விஷயம் நல்லபடியாகவே நடக்கும். பேரின்பம் உன்னை தேடி வரும். நீ எப்போது என்னை பார்த்து என்னிடம் எல்லாவற்றையுமே, உன் மனதிலுள்ள எல்லாவற்றையுமே கொட்டி தீர்த்தாயோ, அந்த நொடியே உன் பிரச்சனைக்கான தீர்வையும் நான் உன்னிடத்தில் வர வைத்து விட்டேன். சற்று நேரத்திலேயே நீ முகமலரப் போகின்றாய். இந்த அப்பாவின் வாக்கு நூறு சதவீதம் உனக்கு பலிக்கப் போகிறது. உன்னுடைய வாழ்க்கையில் இதுவரை தடையாக இருந்தவை எல்லாம் நீங்க போகிறது. உன்னுடைய போராட்ட வாழ்க்கை முடிந்துவிட்டது. மிக பெரிய வெற்றி உனக்கு கிடைக்கப் போகிறது. சந்தோஷமாக இரு. இது உன்னுடைய அப்பாவின் வாக்கல்லவா? அப்படியே உனக்கு அது எப்படி பலிக்காமல் போகும்? நீ என்னிடம் கேட்டதை நான் எப்படி கொடுக்காமல் போவேன்? நீ என்னிடம் கேட்டது எல்லாவற்றையுமே நான் உனக்கு தரும் காலத்தை நீ நெருங்கிவிட்டாய். எதிர்பாராத திருப்பத்தின் மூலமாக உன்னுடைய வாழ்வில் மிக பெரிய மாற்றம் ஒன்று விரை விரைவில் வரப்போகிறது. அப்பாவின் துணை உனக்கு எப்போதுமே இருக்கப் போகிறது. உன்னுடைய பெரும்பாலான துன்பங்கள் இன்னும் தீரவில்லையா? உன் எண்ணத்தை கொஞ்சம் நீ கவனித்துப்பார். முடிந்து போன பிரச்சனைக்கு நீ தீர்வை தேடி அலைந்து கொண்டிருக்கின்றாயே, ஏன்? எதற்காக? எத்தனை நாட்கள்தான் இப்படியே அலைகழித்துக் கொண்டிருக்கப் போகிறாய்?
உன் அப்பாவின் பேச்சை நீ முழுமையாக நம்பினால் உன்னுடைய பிரச்சனை எல்லாம் எப்போதோ காணாமல் போயிருக்கும். என் பேச்சை நீ அலட்சியப்படுத்தியதால் தான் இவ்வாறு உனக்கு நேர்ந்து கொண்டிருக்கின்றது. பிரச்சனைகளை எல்லாம் நான் ஏற்கனவே தீர்த்து விட்டேன். அதற்கான தீர்வையும் உன் கையிலேயே நான் கொடுத்து விட்டேன். அப்படி இருந்தும் என்னை நேசிக்க நீ மறந்ததால் உனக்கானது உன்னை வந்து சேர்ந்தும் அது உனக்கு கண்ணுக்கு தெரியாமல் இருக்கின்றது. பயப்படாதே, உன்னுடைய பெரும்பாலான துன்பங்கள் எல்லாமே தீர்ந்து விட்டன. நீ கொஞ்சம் திரும்பிப்பார். நீ பயன்படுத்தும் வார்த்தைகளை கொஞ்சம் உற்று நோக்கிப்பார். உன்னையும் அறியாமல் ஒரு எதிர்மறையை நீ இந்த பிரபஞ்சத்தில் விதைத்து கொண்டிருக்கின்றாய். இந்த பழக்கத்தை மாற்றி நேர்மையாக வார்த்தைகளை உபயோகப்படுத்துவதற்கும் சிந்திப்பதற்கும் முதலில் நீ கற்றுக்கொள். அதில் கவனமாக இருக்க பழகு. நீ கேட்ட அத்தனை நல்ல நல்ல மாற்றங்களும் உன்னை வந்து சேரும். தினமும் என்னுடைய நாமம் உச்சரிக்கும் உனக்கு நல்லது நடக்கும். ஏதோ ஒரு மாயை என்ற வலையில் சிக்கி என்னை நீ அவமதித்து விட்டாய். பல நாட்கள் நான் சொல்லியும் அதை நீ காது கொடுத்து கேட்காமல் இருந்து விட்டாய். வந்த துன்பத்தையே வந்துவிட்டது, போன துன்பத்தையே திரும்ப வந்துவிட்டது என்று நினைத்து நினைத்து அழுது கொண்டே இருக்கின்றாய். உன்னுடைய துன்பங்கள் எல்லாமே முடிந்து விட்டது. உனக்கு நல்வாழ்க்கையை நான் அமைத்து கொடுத்து விட்டேன். இன்னும் சிறிது நாட்களில் பல வெற்றிகள் உன்னை வந்து சேரப்போகிறது. உன்னுடைய பிரச்சனை எல்லாமே உனக்கு முடிய போகிறது. உன்னுடைய சிந்தனையிலும் உன்னுடைய வார்த்தையிலும் நீ கவனமாக இருந்தால் போதும். உன்னை வெல்ல யாராலும் முடியாது. எதிர்பாராத திருப்பம் வரும் வாரத்தில் உனக்கு நடக்கும். அந்த திருப்பத்தின் மூலமாக உன்னுடைய வாழ்வில் மிகப்பெரிய மாற்றம் ஒன்று நிச்சயம் கிடைக்கும். அந்த மிகப்பெரிய மாற்றத்தின் மூலம் உன் வாழ்க்கை மேன்மை பெறும். நல்ல நல்ல அறிகுறிகள் எல்லாம் தென்பட்டு உன் வெற்றி காலம் உன் கையில் வந்து சேர்ந்து அதற்கான ஆரம்பத்தை நீயே தொடங்குவாய். உன் வாழ்வில் நீயே அறியாமல் தொலைத்த ஒன்று உன்னிடம் வந்து சேரும். மன மகிழ்ச்சியோடு அதை நீ ஏற்றுக்கொள். நம்பிக்கை கொண்டு நீ அதை வாங்கிக்கொள். நீ இத்தனை நாட்களாக செய்த பிரார்த்தனையின் பலனுக்காகத்தான் இந்த பரிசை நான் உனக்கு கொடுக்கிறேன். உன்னுடைய வாழ்வில் எடுக்கும் எல்லா முயற்சிகளுமே பலிக்கப் போகிறது. உன்னையே அறியாமல் உன் மனதிற்குள் ஒரு சிறு தயக்கமும் குழப்பமும் பயமும் இருந்து கொண்டுதான் இருக்கிறது. அந்த பயத்தை எல்லாம், அந்த தயக்கத்தை எல்லாம் நீ விட்டு ஒழித்தால் நிச்சயம் உன் வாழ்க்கை மேன்மை பெறும். வெற்றியை நோக்கி உன் வாழ்க்கை சென்று கொண்டே இருக்கும். உன்னுடைய வாழ்வில் நல்லது நடந்து கொண்டே இருக்கும். உன்னுடைய கவலைகள் எல்லாம் முடிவு பெறும். உற்சாகமான வாழ்வு உன்னை நோக்கி வரும். கவலைப்படாதே. வைராக்கியம் கொண்டு உறுதியான மனதோடு தன்னம்பிக்கையுடன் ஒவ்வொரு செயலையுமே என்னிடம் சொல்லிவிட்டு செய்து பார். உன் வாழ்க்கையில் நீ எடுக்கும் எல்லா முயற்சிகளும் நன்மையிலேயே முடியும்.
காத்திருந்தது வரைக்கும் போதும். உன்னுடைய கவலைகள் தீரும் நேரம் வந்துவிட்டதல்லவா? உடனே என்னுடைய நாமத்தை சொல்லி பல பேருக்கு உன்னால் முடிந்த உதவிகளை செய். நீ படும் கஷ்டங்களுக்கெல்லாம் முடிவு வந்துவிட்டது. இந்த விடியல் உனக்கானது. புது விடியல் உனக்கு புது மகிழ்ச்சியை தரப்போகிறது. சந்தோஷத்தை அனுபவிக்க சந்தோஷமாக நீ செல். உறங்கப்போ. நாளைய விடியலில் புது மகிழ்ச்சி உனக்காகவே காத்திருக்கிறது என் தங்கமே.